சித்தராமையா உட்கார்ந்து இருக்க சேருக்கு சிக்கல். அவர் உட்கார்ந்து இருக்க சேரை புடிச்சு இழுத்து வலுக்கட்டாயமா அவரை கீழே தள்ளி மறுபடியும் அவர் மனசுல அந்த நினைப்பு எந்த காரணத்தை கொண்டு வரவே கூடாது அப்படின்ற லெவலுக்கு இறங்கி அடிக்கிறாங்க சார். விட்டுருவோமா நாங்க? அந்த மூடா மேட்ரை விடாம ஊதி பெருசாக்கி பெரிய தோடாக்கி அவர் காதுல தொங்க விட்டு நான் வேடிக்கை பார்க்கல, நாங்க இல்லடா அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க. மார்ச் ஃபாஸ்ட்லாம் நடந்து போனாங்க சார் மைசூர் வரைக்கும். இவங்களுக்கு தான் எல்லாத்துக்குமே கேம்பெயின் ஆச்சு. மத கலவரம் பண்றதுக்கு கேம்பெயின், மக்கள் போராட்டத்தை அடக்கிறதுக்கு கேம்பெயின், கொலையை பண்றதுக்கு ஒரு கேம்பெயின், பண்ண கொலையை மறக்கிறதுக்கு ஒரு கேம்பெயின், ஆட்சியை அமைக்கிறதுக்கு ஒரு கேம்பெயின், ஆட்சியை கவுக்கிறதுக்கு ஒரு கேம்பெயின். இப்ப இந்த கேம்பெயினுக்கு யாரு தெரியுமா ஆர்கனைசரு? வேற யாரும் இல்ல, கர்நாடக ஆளுநர் ஐயா கெலாட்டு. அவரே தான் ரொம்ப அழகா ஆரம்பிச்சு வச்சிருக்காருன்னு வைங்களே. இது எப்ப போட்ட விதை? 1992ல போட்ட அஸ்திவாரம். அது 2024 இன்னைக்கு சித்தராமையாவை சீரழிக்க கண்ணுக்கு முன்னாடி நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, சித்தராமையாவை சிதைச்சு அவரை மிதிச்சு மேல ஏறி போய் மறுபடியும் நாங்க ஆட்சியை புடிச்சு உள்ள வந்து நிக்கல. இந்த ஒரு விஷயம் போதுமே, நீ ரிசைன் பண்ண. அவங்க எதுல தெரியுமா குறியா இருக்காங்க? அந்த ஊழல் ஈழல் அது இது அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. முதல்ல நீ ரிசைன் பண்ணியா, மத்ததை அப்புறம் பேசிக்கோ. எது அந்த லெவல் அதை விடாம புடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. சித்தராமையா இப்ப ரிசைன் பண்ணுவாரா? பண்ண வைப்பாங்களா? அவங்களால அது முடியும்? பத்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடிகோ. ஐயா சித்தராமையாவோட மைண்ட் வாய்ஸ் மூடா என்னை போடா என்றது கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான். அவர் பதவி ஆடிக்கிட்டு இருக்கு. அந்த சேரு அவருக்காக இருக்குமா இல்லை அவரை வந்து வெறுக்குமா அப்படின்றது தெரியல. இவரு அந்த மூடா அப்படின்ற அந்த ஒரு ஸ்கீம்ல பயங்கரமா ஸ்கேம் பண்ணிட்டாரு அப்படின்னு BJP சைட்லன்னு சொல்றாங்க. ஆனா ஐயா சித்தராமையா, நான் எந்த ஸ்கேமுமே பண்ணலீங்க, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லைங்க, இவங்க வேணும்னே என்னை இதுல கோத்தூர பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் தரப்போட நியாயத்தை சொல்லிட்டு. இப்ப இந்த மூடா அப்படின்றது மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி. இந்த அர்பன் டெவலப்மெண்ட்டுக்காக அவர்கள ஒரு ஸ்கீம் அது. அதுல போறப்ப அந்த டெவலப்மெண்ட்டுக்காக எப்பயுமே கவர்மெண்ட்டு சில லேண்டுகளை எடுத்துக்கும். அந்த லேண்டை எடுத்தா அந்த லேண்டு யார் யாருக்கு அந்த லேண்டு போச்சோ அதுக்கு ஈக்குவலான காம்பன்சேஷன்ஸை, கவர்மெண்ட் வேல்யூக்குள்ள ஈக்குவலான அந்த காம்பன்சேஷன்ஸை கவர்மெண்ட் எப்பயுமே அவங்களுக்கு கொடுக்கும். அதுல ஒரு லேண்டு இவங்களோடது, ஐயா சித்தராமையாவோட ஒய்ஃப் இருக்காங்க இல்லைங்களா, பார்வதி அம்மா, அவங்களோட லேண்டு கிட்டத்தட்ட ஒரு 3.25 ஏக்கர்கிட்ட அதுல இருந்திருக்கு. அந்த 3.25 ஏக்கருக்கு எப்ப இது அவங்க ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனா இந்த இது வந்து பிரச்சனை சால்வ் ஆனது அந்த இதுல 2021 எப்ப அந்த பாஜக வந்து கர்நாடகால இருந்துச்சு இல்லைங்களா ஆட்சியில, அந்த டைம்ல அவங்களுக்கு அந்த லேண்டை ஒதுக்கி இருக்காங்க. கர்நாடகால பாஜக கவர்மெண்ட் சித்தராமையாவோட ஒய்ஃபுக்கு விஜயா நகர்ல அவங்களுக்கு ஒரு 14 பிளாட்டோ 18 பிளாட்டோ ஏதோ ஒன்று ஒதுக்கி இருக்காங்க. அவங்களுக்கு இது உங்ககிட்ட நாங்கள் எடுத்த நிலத்துக்கு இதை நீங்க வச்சுக்கோங்க. இப்ப இந்த இடத்துலதான் சிக்கல். திடீர்னு என்ன ஆயிடுச்சு, அது என்ன கணக்குல கொடுத்துருக்காங்கன்னா அந்த 50-50%, அதாவது அவங்க எடுத்ததுல அந்த 50% ஈக்குவலைஸ் பண்றதுக்காக அது ஏதோ ஒரு கணக்குல அவங்க கொடுத்துருக்காங்க. பட் ஆரம்பத்துல இருந்து அங்க மூடாவுக்கு உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி இதுக்கு எதிர்ப்பு இருந்திருக்கு, இந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. இப்போ ஒரு 3 பேர் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. ஐயா ஆளுநர்கிட்டயே பெட்டிஷனை போட்டிருக்காங்க. ஐயா ஆளுநர் என்ன அதுல யார் யார், பிரதீப் குமார்னு ஒருத்தர், கிருஷ்ணமேயி சாரி அவர் பேரு கிருஷ்ணன் ஒருத்தர், அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஆப்ரஹாம். இந்த 3 பேர் வந்து அவருக்கு வந்து பெட்டிஷனை போட்டிருக்காங்க. என்னன்னா இவங்க இந்த லேண்ட் பர்டிகுலர் லேண்டு அவங்க இது பண்ணாங்க இல்லைங்களா, இல்லீகலா போட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த இல்லீகலா போட்ட லேண்ட் அப்படின்றது அவங்களே இல்லீகல் வேலையை தான் பார்த்துருக்காங்க. ஆக்சுவலி அந்த லேண்டு அவங்களோடது கிடையாது. அப்படியே இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த காம்பன்சேஷன் அப்படின்றது ரொம்ப அதிகமான வேல்யூக்கு காம்பன்சேட் பண்ணியிருக்காங்க. இதுல வெறும் சித்தராமையா ஒய்ஃபுக்கு மட்டும் அவங்க அதை மட்டும் தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அதுக்கு உள்ள ஏகப்பட்ட பேரு அந்த லேண்டுக்கு பதிலாக காம்பன்சேட் வாங்கியிருக்காங்க. ஐயா தேவகவுடாவா இருக்கட்டும், அப்புறம் சாரா ரமேஷா இருக்கட்டும், அதே ஜேடி பார்ட்டிலேருந்து இன்னொருத்தர், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேரு அவங்க கொடுத்த லேண்டுக்கு எக்ஸஸாவே, இன்ஃபேக்ட் சொல்ல போனா டபுளாவே வாங்கியிருக்காங்க. அந்த காம்பன்சேஷன் இருக்கு. பட் அதை பத்தி யாருமே இங்க பேசல. இப்ப சித்தராமையாவோட அந்த ஒய்ஃபை மட்டும்தான் அவங்க கான்சென்ட்ரேட் பண்றாங்க. அவங்க பண்ணது ஊழல். அவங்க மட்டும் இல்ல, சித்தராமையா மட்டும் இல்ல, அவர் ஒய்ஃபு மட்டும் இல்ல, அவங்க சன்னும் சேர்ந்து எல்லாருமே தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அந்த நிலத்தோட டாக்குமெண்ட், அந்த அவங்க இது மூடா எடுத்துக்கிச்சு இல்லையா லேண்டு, அந்த லேண்டோட டாக்குமெண்ட்டை இவங்க ஏற்கனவே வச்சிருக்கிறத பொய்யாவே பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி அந்த லேண்டே அவங்களோடது கிடையாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது இதெல்லாம் வந்து அவங்க அக்விசிஷன் பண்றதுக்கு முன்னாடியே அந்த லேண்டை வந்து அவங்களுக்கு கிடையாது, பண்ணதுக்கு அப்புறம் தான் அதை வந்து டேட்டு மாத்தி போட்டு அவங்க எடுத்திருக்காங்க. ஆனா சித்தராமையா சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, என் ஒய்ஃபோட பிரதருங்க மல்லிகார்ஜுன் அவர் தாங்க கொடுத்தது, கிஃப்டா கொடுத்தாருங்க, என் ஒய்ஃபுக்கு கொடுத்தாங்க. இப்பயுமே அவர் என்ன சொல்ற, இதுல இந்த muda scamல கிட்டத்தட்ட ஏதோ 1000 கோடின்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பல ஆயிரம் கோடிக்கு வந்து அவர் ஸ்கேம் பண்ணியிருக்காருன்னு. ஆனா சித்தராமையா கேட்ட காம்பன்சேஷன் என்ன தெரியுமா? இப்போ உனக்கு என்ன இந்த 14 பிளாட்டு கண்ணை ஊத்துது அதானே, ஒண்ணு பண்ணு, எனக்கு அதுக்கு பதிலாக ஈக்குவலான ஒரு லேண்டை கொடு, இல்லையா 65 கோடி ரூபாய் பணம் கொடு. ஏன்னா அந்த 50-50 ஸ்கீமை கொடுத்ததை அவங்க ஸ்கிராச் பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட் ஸ்கிராச் பண்ணிடுச்சு. இல்லை இது வந்து தப்பு, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ரெண்டாவது அவங்க அந்த சோசியல் ஆக்டிவிட்டிஸ் வந்து வைக்கிற இன்னொரு கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, இதுல அவங்க அதிகமா காம்பன்சேட் கொடுத்தது ஒரு பக்கம், ஆனா அது யாருக்கு லேண்டு போச்சோ அந்த லேண்டு போனவங்களுக்கு தானே காம்பன்சேட்டே கொடுக்கணும். அதுல அதிகமா போச்சுன்றது வேற. ஆனா இவங்க யாருக்கெல்லாம் லேண்டு போகவே இல்லையோ, யாருக்கெல்லாம் செக்யூர் ஆக்காங்களோ அவங்களுக்கு சேர்த்து கொடுத்துருக்காங்க. இது மூடா மேல உள்ளது அவங்களுக்கு. அதனால இதுல நிறைய குளறுபடிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இதை ஒட்டு மொத்தமா இது பண்ணிருங்க. ஆனா இது ஒருவேளை ஒரு பேச்சு கேட்கிற, அதாவது அவர் சிஎம் சித்தராமையாவே ஏதோ பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோ. ஆனா சித்தராமையா என்ன சொல்றாருன்னு அதையும் கேட்டுங்க. ஐயா, இந்த லேண்டு கொடுத்தப்ப நான் எங்க இருந்தேன்? நான் ஆட்சியில இருந்தேனா? அந்த லேண்டு சாங்ஷனுக்கு என் கையெழுத்து ஏதாவது இருந்துச்சா? பை சித்தராமையா நான் ஆட்டோகிராஃப் போட்டிருக்கேனா? யோசிங்க. அவங்க கொடுத்தது BJP டைம்ல கொடுத்தது. பாஜக கர்நாடகால ஆட்சியில இருக்கிறப்போ அவங்க சாங்ஷன் பண்ணி அவங்க ஒரு இதை பண்ணி கூடி பேசி அந்த முத்ரா கூட அந்த மூடா கூட கூடி பேசி எல்லாத்தையும் வந்து செட்டில் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்க செஞ்ச காரியங்கள் ஐயா அது. இதுல நான் என் ரோல் இங்க என்ன நான் பிளே பண்ணிருக்கேன், அது அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க அவங்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. காம்பன்சேஷன் அவங்களுக்கு இடத்துல உள்ளவங்களுக்கு தானே கொடுப்பாங்க, அதை கூட ஆராயாமலா கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரு கேட்கிறாரு. இப்போ ஒரு பேச்சுக்கு இது ஏதோ ஒரு தில்லு முழு நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்கப்பா. ஆரம்பத்துல இருந்து இந்த மூடா கூட ஏகப்பட்ட பிரச்சனை தான். அதாவது நீங்க பண்ற அந்த இந்த வேலைகளுக்கு இந்த காம்பன்சேஷனுக்கெல்லாம் உங்களுக்கு அப்ரூவலே கிடைக்காதுடி அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இருந்தாலும் அவங்க உள்ளுக்குள்ளேயே வந்து எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு கடைசியில அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணிட்டாங்க. எக்ஸிக்யூட் பண்றப்ப இது செல்லாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு காம்பன்சேஷன் கொடுங்கன்னு இப்ப ஞாபகம் எல்லாரும் எந்திரிச்சிருக்கணும். ஆனா இவங்க டார்கெட்டா ஒரே ஒரு ஆளை மட்டும்தான் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல பேர் இதுக்குள்ள இன்வால்வ் ஆயிருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இது ஒண்ணு கோர்ட்டுக்கு போகணும், இல்ல case ஃபைல் ஆகணும், ஏதோ ஒண்ணு செய்யணும், கம்ப்ளைண்ட் லாட்ஜ் ஆகணும். இது வந்து ஒரு லீகல் ப்ரொசீஜர் இல்லையா? ஆனா இதுக்கும் ஆளுநருக்கும் என்ன சம்பந்தம்? ஆனா இதை ஒரு ப்ரொட்டஸ்டா முன்னெடுத்து எதிர்கட்சிகள், இப்ப கர்நாடகாவோட எதிர்கட்சிகள் கிளம்பி போனாங்க, அதெல்லாம் செய்யணும், அதெல்லாம் வந்து தப்பே கிடையாது. ஏன்னா ஒரு அரசியல் பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படித்தான் பண்ணுவாங்க. ஆளுநர் ஷோகாஸ் நோட்டீஸ் அமைச்சிருக்காரு, நீங்க ஏன் வந்து பதில் சொல்லக்கூடாது? இது ஆளுநருக்கு முதல்ல தேவையா? இல்ல எல்லாரும் அதைத்தான் கேட்கிறாங்க. உங்க வேலையை பாருங்க சார், அதை விட்டுவிட்டு நீங்க தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. இது உங்க வேலையா? வேணா ரிசைன் பண்ணிட்டு ஒரு ஐஏஎஸ் ஆவோ ஐபிஎஸ் ஆவோ இல்ல பேசாம ஒரு ஜட்ஜாவோ வந்து உட்காருங்க. அப்ப உட்கார சொல்லி நீங்க அதெல்லாம் செய்யலாம். ஆனா ஒரு ஆளுநருக்கு உட்கார்ந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டசபையில அவங்க ஒரு இதை போட்டு அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, நீங்க தயவு செய்து இதை வாபஸ் வாங்குங்க. ஆனா இன்னைக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு, அதுக்கு நான் உத்தரவு தாரேன், அதை ஆளுநர் கையெழுத்து போடல. ஏன்னா ஆளுநர்கிட்ட கேட்டு தானே ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி யாரா இருந்தாலும் அந்த ஸ்டேட்டுக்குள்ள முதல்ல ஆளுநர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தானே உள்ளே போகணும். இப்ப ஆளுநர் இவரை என்கொயரி பண்றதுக்கு அந்த அந்த என்ன லஞ்சங்கள் ஓடி இருக்கு, என்னென்ன தில்லுமுள்ளு நடந்திருக்கு அப்படின்றத ப்ரோப் பண்றதுக்கு நான் உங்களுக்கு பர்மிஷன் தர்றேன், நீங்க தாராளமா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேஸ்ட் ஆன் அந்த ஆக்டிவிஸ்ட் அந்த இருக்காங்க இல்லைங்களா, 3 பேர் சொன்னேன் இல்லைங்களா, அந்த 3 பேரோட கோரிக்கையை ஏற்று அவங்க இப்ப இதை செஞ்சிருக்காங்க. இப்ப இது மூலியமா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவர் என்ன அவரோட ஸ்டேட்மெண்ட் என்ன, ஏன்னா இவங்க ரொம்ப தெளிவா சொல்றாங்க, இவங்க டாக்குமெண்ட்டை ஃபோர்ஜ் பண்ணிட்டாங்க. ஃபோர்ஜ் பண்ணாங்களா இல்லையா? எனக்கு தெரிஞ்ச ஜார்க்கண்டோட சிஎம்முக்கு இதே தான் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அந்த இல்லீகலா வந்து லேண்ட்ஸை வந்து அவர் வந்து அக்வயர் பண்ணாரு அவரோட பவரை யூஸ் பண்ணி அப்படின்னு சொல்லி தான் அதையெல்லாம் வந்து போட்டு தான் உள்ள தூக்கி வச்சாங்க. இப்ப அதே தான் இங்கேயும் ஃபாலோ. இப்ப டெல்லியில வந்து ஐயா அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள இருக்கார்ல, அவரு இப்பதான் ஹேமந்த் சோரன் வெளில வந்தாரு. அடுத்து எதையாச்சும் அதாவது ஒரு கவர்மெண்ட்டை தாராளமா பண்ணலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. இப்ப 2021 BJP பவர்ல இருக்கப்ப இதை பண்ணி இருந்திருக்கலாம். ஒருவேளை அப்படி ஒரு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, இப்ப திடுதிடுப்புன்னு எங்கேருந்து இவங்க எல்லாம் ஓடி வந்து இதையெல்லாம் செய்யறாங்க? ஆனா உள்ளுக்குள்ள ஒரு ஸ்டேட், எவ்வளவு பெரிய ஒரு ஸ்டேட்டு, அதான் ஒன் ஆஃப் the, அதாவது நம்ம ஊர்ல இந்தியன் சிலிக்கானும்பாங்க, அந்த ஊர்ல சிலிக்கான் வேலிம்பாங்க. ஏன்னா கர்நாடகா அந்த பெங்களூர் இருக்கிற இடம் அவ்வளவு பெரிய ஒரு இது. அந்த இடத்துக்குள்ள இப்ப எவ்வளவு தூரம் கோளாறை கொடுக்க முடியுமோ உள்ள கொடுத்து அவங்கள கொடைச்சல் அவங்களை பண்ணி எதையுமே செய்ய விடாம பண்ணணும். இப்ப அதுதானே உங்களுக்கு பிளானு. இப்ப இது அதான் இது எவ்வளவு நாள் எவ்வளவு வருஷ பிரச்சனைன்றது வேற, இது கொடுத்து எவ்வளவு நாள் ஆச்சுன்றது வேற. அதுக்கப்புறம் கொடுத்ததுல உள்ளுக்குள்ள சிக்கல்னா முதல்ல அங்க யார் அந்த மூடாவோட கமிஷனர் யாரு, உள்ளுக்குள்ள இந்த உறுப்பினர்கள் யாரு, அவங்க இதுக்கெல்லாம் எப்படி இதை வேலிடேட் பண்ணாங்க, இதுக்கு இதை வந்து கொடுக்கறதுக்கு அவங்க எப்படி சம்மதிச்சாங்க, இந்த எந்த இடத்துலயுமே சீன்ல இல்லாத சித்தராமையா தூக்கி கொண்டாந்து எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்னா அவர் என்ன பண்ணுவாப்புல? பிராக்டிக்கலா இது எதையுமே அத எங்களுக்கு இவர் மேல சந்தேகம் இருக்கு. நீங்க என்ன இடி ஆபீசர் ஆளுநர் தானே, இல்ல ஒரு சோசியல் போயிட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்கணும்ல. அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள இறங்கி நல்லாவே தெரியுது. அதாவது மக்கள் மனசுக்குள்ள ஒரு சின்ன குழப்பங்கள்லாம் உண்டு பண்ணிட்டா போதும், இந்த ஆள் இதெல்லாம் பண்ணியிருப்பாரோ, இது எதுவுமே இல்லீகல் அக்யூசேஷன் கிடையாது, எல்லாமே லீகலைஸ்ட். அவங்க கேட்டிருக்காங்க அத்தனையும். எனக்கு என்னோட லேண்டை எடுத்துக்கிட்டா என் லேண்டை கூட முதல்ல அவங்க என்ன பண்ணிருக்கணும், ஓ லேண்டா எதுவுமே தெரியாமல கவர்மெண்ட் தூக்கி உள்ள கொடுத்துரும். அப்ப கவர்மெண்ட்டுக்கு தெரியாத இது உண்மையில நடந்திருக்கா நடக்கல. அதுல முக்கியமா சிஎம்மோட ஒய்ஃப் எவ்வளவு பெரிய ஒரு வேலிடான பாயிண்ட் தெரியுமா, ரொம்ப ஈஸியா அன்னைக்கே அடிச்சு நொறுக்கிருக்கலாம். ரெண்டாவது அன்னைக்கு பவர்ல வேற இருந்திருக்காங்க. அன்னைக்கு இருந்தப்ப எல்லாத்தையும் பேசாம இருந்துவிட்டு இன்னைக்கு இருந்து உட்காந்து நான் ரேலி போறேன் அப்படின்னா கொடுத்தது நீயே போறது நீயா, அதை எப்படி ஒத்துக்குவாங்க முதல்ல? இல்ல இதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடியே நடக்குது. எங்கெங்க யார் யாரோ செட் பண்ணி ஏதாச்சும் கொண்டாந்து உள்ள உட்கார வச்சு அதை வச்சு அவங்கள வெளியில தூக்கி போடுறதுக்கான பிளான் இது.
வெளியில தூக்கி போ. இப்ப அவரு பண்ணலாம் மாட்டார், நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதுக்கு முன்னாடி எடியூரப்பாவும் இதே மாதிரிதான் பண்ணாங்க. ஆனா எடியூரப்பா கொஞ்சம் கூட இடம் கொடுக்கல எதுக்குமே. இப்ப அதே மாதிரிதான் இங்கேயும் நடக்க போகுது. அவர் சித்தராமையா செம ஸ்ட்ராங்கா இருக்காரு. நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, லீகலா நான் ஓகேப்பா, என்னால இதை எதையுமே வந்து எடுத்தெல்லாம் கொடுக்க முடியாது, நான் அந்த அளவுக்கு வந்து வீக்கெல்லாம் கிடையாது, என் சைடு எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்கு. ஒருவேளை இப்ப இவங்க சொல்ற மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அவர் இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா போய், ஏன்னா உள்ள எவ்வளவு பேர் இறங்குவாங்கன்றது தெரியாது. இப்ப இதை என்கொயரி பண்றதுக்கு எங்கேருந்தோ ஆள் வருவாங்க, கண்டிப்பா டெல்லியில இருந்து வருவாங்க. இவர் எப்படியாவது ஜெயில உட்கார வைக்கிறத பார்க்கணும்னு அவங்களுக்கு ஆசை இருக்காதா? அதுக்காகவே ஆள் அனுப்ப மாட்டாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே வந்து உள்ளுக்குள்ள இருக்கிறவரை வச்சே எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அங்கேதான் பிரச்சனை. இறங்கி வந்து யாரு சொல்றது உண்மைன்னு விசாரிச்சு பார்த்து இது பொய்ன்னு ப்ரூவ் பண்ணா முடிஞ்சு போச்சு, யாரும் கேட்க போறது இல்ல. ஆனா அவ்வளவு சாதாரணமா விட்டுருவாங்களா என்ன? இப்ப அடுத்து கேட்பாங்கல்ல, சரிப்பா இது பொய்ய, நீ எதுக்கு கொடுத்த? கவர்மெண்ட்டை கேட்பாங்கல்ல, நீ தானே உட்கார்ந்து இருந்த, கொடுக்குறப்ப பார்த்து கொடுக்கணும்ல, இல்ல அதை அப்பயே ஹோல்ட் பண்ணிருக்கணும்ல, கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இல்லம்பியா? ஏ அவங்களுக்கு நல்லா தெரியும்ல. இதுல ஏற்கனவே இருந்த பசுமராஜ் ஐயா 40% வரை எல்லாத்தையும் வாங்கினதா சொன்னாரு. இல்ல அவர் சொல்லல, அவரை பத்தி சொன்னாங்க. அதுல இந்த 40% உள்ளுக்குள்ள ஏதாச்சும் அடங்குமா? நிறைய சைட்ஸ் போயிருக்கு சார். இப்ப ஒரு சைட்டு பறி போனுச்சு அப்படின்னா அவங்க இருக்கிற அத்தனை சைட்ஸும் ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே போயிடும். இது வந்து ஒரு, அதான் அவங்க சொல்லுவாங்கல்ல, அந்த கனெக்டிங் டாட்ஸ் உள்ள வச்சு பாக்குறப்ப அத்தனை பேருக்கு தெரியும். இது வெளியில கொஞ்ச நாள் குறைச்சல ஒண்ணுமே இல்லை அப்படின்னா சாரிங்க நாங்க வந்து அவர் பண்ணிருப்பாருன்னு நினைச்சோம், ஏன்னா இதெல்லாம் செய்யக்கூடிய ஆள் தான் அவரு அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில போயிடுவாங்க. முதல்ல எந்த ஒரு இதுக்குமே ஆதாரம் இருக்கான்னு தான் கேட்பாங்க, எவிடன்ஸ் இருக்கா? நம்ம வாயால என்ன வேணாலும் சொல்லிட்டு போலாம் இல்லையா? இப்ப PM care ஃபண்டுக்கு ஒட்டு மொத்தமா வந்து ஐயா மோடி அவர் ஏதோ இன்டர்னலா செலவழிச்சுட்டாரு, அவர் இல்ல வாங்கி இந்த பக்கம் வேற யார்ட்டையோ கொடுத்துட்டாரு, இல்ல அது அவருக்கே போகல நம்ம சொல்லலாம். பட் எதுக்குமே ஒரு ஆதாரம் வேணும் இல்லையா? ஆனா அதை கேட்டா கூட சரிங்க நீங்களே செலவழிச்சீங்க என்ன வேணா பண்ணீங்க, அதுக்கு கணக்கு கொடுங்கன்னு கேட்டா அதையே இங்க எதையும் கொடுக்க மாட்டேங்கன்னா நம்மளால அதை எதையுமே பண்ண முடியாம போயிடுச்சு. இங்க கவர்மெண்டா பார்த்தது, கவர்மெண்டா எடுத்தது, கவர்மெண்டா கொடுத்தது, அதுக்கு உள்ளுக்குள்ள இவ்வளவு காரணம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்க இருந்தாங்க கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. அவங்க மோட்டோ ஒன்னே ஒண்ணுதான், எப்படியாவது மறுபடியும். ஏன்னா இப்ப வாங்கின ரிசல்ட்ன்றது ரொம்ப அடி வாங்கி போச்சு. எம்பி எலெக்ஷன்ல வேற, இப்ப இடையில இருந்த எலெக்ஷனு அசம்பிளி எலெக்ஷனு ஒட்டு மொத்தமா மறுபடியும் எந்திரிக்க முடியாத அளவு ஆகி போச்சு. அந்த இடத்துல மறுபடியும் ஸ்ட்ராங்கா ஒரு ஹோல்டு உருவாக்கணும்னா ஒண்ணு நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும், இல்லை ஆப்போசிட்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறவனா வீக் ஆக்கணும். அந்த வீக் ஆக்கிறதுக்கான வேலையை தான் இப்ப இருந்தே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நல்லா இன்னமும் நிறைய செய்வாங்கன்னு வைங்க. அவர் இதுல கான்சென்ட்ரேட் பண்ணா அதுக்கப்புறம் வேற எங்கேயாவது ஜம்ப் பண்ணுவாங்க. ஆக மொத்தம் அவரை ஒழுங்கா உள்ளுக்குள்ள ஆட்சி செய்ய விடக்கூடாது.
இது எல்லா கவர்மெண்ட்லையும் நடக்கும், எல்லா ஸ்டேட்லையும் நடக்கும். இப்ப அதுதான் பிரச்சனை. ஒன்னொன்னா கொஞ்சம் அவங்க இது வரைக்கும் எதுவுமே சீண்டாம இருக்கிறது, தண்டாம போறது நம்மளை மட்டும்தான். ஆனா கூடிய சீக்கிரம் அதுக்கும் உள்ள இறங்கி எல்லா வேலையும் பார்க்கறதுக்கான ஆரம்பிப்பாங்க. தயாரா இருந்துக்கங்க. ஏன்னா இது அவங்களுக்கு இதுதான் வேலை, எங்களுக்கு இல்லைன்னு ஆகி போச்சு இல்ல, இனிமே நீ எப்படி நீங்க இருக்கிறேன்னு பார்த்துல. ஏன்னா இங்க மிஸ் ஆனாலும் அங்க புடிச்சிட்டாங்க. அங்க பிடிச்சதுக்கு அப்புறம் கொண்டாந்து ஒவ்வொரு ஆளையா என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் பொறுமையா செய்யும். இனிமே அடுத்த 5 வருஷத்துக்கு அவங்களுக்கு வேற என்ன வேலை? நமக்கு வேலை வாங்கி கொடுக்கறது, நமக்கு காசை எப்படி சேமிக்கிறது, பொருளோட விலை எப்படி, அதெல்லாம் அவங்களுக்கு வேலையே கிடையாது. நாம எந்தெந்த இடத்துல நம்ம வீக், அவங்க வீக்னஸை பார்க்கவே 5 வருஷம் அவங்களுக்கு பத்த மாட்டேங்குதுப்பா. அப்புறம் எப்படி அவங்க நம்ம வீக்னஸை பார்ப்பாங்க? இவ்வளவுதான் சார் வித்தியாசம். வேற எதுவும் அவங்க பண்றதுக்கும் அதான் நம்ம கூட்டியும் கொடுக்குறோம் காட்டியும் கொடுக்குறோம் இல்லை, கிட்டத்தட்ட அதே வேலை தான் இப்போ கர்நாடகாவில் நடந்துகிட்டு இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது. நன்றி.
Taste Daily. Taste the Daily.